வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த கவிதையின் ஊடாக கோடி பேரில் ஒருவர் கூட திருந்தினாலே நான் இந்த கவிதையின் ஊடாக ஜெயித்து விட்டேன். இதோ உங்களுக்காக அந்த கவிதை. சீதணத்தின் சாயலில் சிதறும் உயிர்கள். சீதணத்தின் சாயலில் சிதறும் உயிர்கள். அடுப்பங்கரையில் அவள் நின்று அரைக்கிறாள். அவள் ஆசைகள் அப்பளம் போல நொறுங்குகிறது வாழ்க்கையின் வெப்பத்தில். கணவன் கைகாட்டும் ஒவ்வொரு நிமிடமும் கட்டிலின் கட்டுப்பாடாய் மாறுகிறாள். கதிரவன் எழுவதற்கு முன் அவள் விழிக்கிறாள், கனவுகள் கலைந்தவளாய். கல்லடியும் சொல்லடியும் இவளின் மனதை காய்க்கிறது. தனிமையும் மனக்கசுமையும் அவளின் உள்ளத்தை கசப்பாக்குகிறது. அடிவயிறு வலிக்கும் போதும் அவள் கடமையை நிறைவேற்றுகிறாள். தாயாகவும் சேயாகவும் அன்பின் வடிவமாய் வீட்டில் ஒளிருகிறாள். மனைவியாகி மாடாய் உழைக்கிறாள், ஓடாய் தேய்ந்து உயிர் சேர்க்கிறாள். மனித நேயமுள்ள ஆண்களே, மனச்சாட்சியை எழுப்புங்கள். துன்பத்தில் அவள் உன் உடலாயிருப்பாள், துயரத்தில் உன் உயிராய் காத்திடுவாள். அவளிடம் நீ கப்பம் கேட்கலாமா? கடல் போல் சீதனம் வாங்கலாமா? அவளின் அன்புக்கு விலை வைக்க முடியாது. அவளின் உயிர் உன் வாழ்வின் அடித்தளம். சீதணத்தின் சாயலில் சிதறும் உயிர்கள். அடுப்பங்கரையில் அவள் நின்று அரைக்கிறாள். அவள் ஆசைகள் அப்பளம் போல் நொறுங்குகிறது வாழ்க்கையின் வெப்பத்தில். கணவன் கைகாட்டும் ஒவ்வொரு நிமிடமும் அவள் கட்டிலின் கட்டுப்பாடாய் மாறுகிறாள். கதிரவன் எழுவதற்கு முன் அவள் விழிக்கிறாள், கனவுகள் கலைந்தவளாய். கல்லடியும் சொல்லடியும் இவளின் மனதை காய்க்கிறது. தனிமையும் மனச்சுமையும் அவளின் உள்ளத்தை கசப்பாக்குகிறது. அடிவயிறு வலிக்கும் போதும் அவள் கடமையை நிறைவேற்றுகிறாள். தாயாகவும் சேயாகவும் அன்பின் வடிவமாய் வீட்டில் ஒளிருகிறாள். மனைவியாகி மாடாய் உழைக்கிறாள், ஓடாய் தேய்ந்து உயிர் சேர்க்கிறாள். மனித நேயமுள்ள ஆண்களே, மனச்சாட்சியை எழுப்புங்கள். மனித நேயமுள்ள ஆண்களே, மனச்சாட்சியை எழுப்புங்கள். துன்பத்தில் அவள் உன் உடலாயிருப்பாள், துயரத்தில் உன் உயிராய் காத்திடுவாள். அவளிடம் நீ கப்பம் கேட்கலாமா? கடல் போல் சீதனம் வாங்கலாமா? அவளின் அன்புக்கு விலை வைக்க முடியாது. அவளின் உயிர் உன் வாழ்வின் அடித்தளம். அவளின் அன்புக்கு விலை வைக்க முடியாது. அவளின் உயிர் உன் வாழ்வின் அடித்தளம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போல பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.